ஏண்டா அறிவு
படைக்கக்கூடிய பிரம்மதேவன் சம்பத்து நீ தானா கண்ணு திறந்துக்கிறான்.
எதுக்குடா?
எனக்கு இந்த ஜோடி அனுப்பி வச்சுக்கிறான்.
ஐயோ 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 ஐயோ,
ஜோடி ஜோடி ஜோடி
எங்கடா போலாம்?
ஜோடி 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 ஓடி போலாம் வாடி.
எங்கடா போலாம்?
நம்ம நேரா போலாம் வாடி. நம்ம நேரா போலாம் வாடி. யாரோ எங்கெங்கயோ ஜோடி போடுறான்.
நமக்கு தந்த ஜோடி நீ தாண்டா வந்துக்குது.
நீ தான் ஆமிச்சு ஆனா பழம் கிடைக்காது பழகுதா.
ஐயா
போது வந்து போச்சே, போது வந்து போச்சே.
பாத்துங்கிறீங்க.
கண்ணிட்டு இறங்கினா எப்படா இருக்கும்? காங்காயங்கால மாதிரி இருக்குண்டா.
எப்படா இருக்கும்?
கண்ணிட்டு காங்காயம்
நீ அதெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டடா.
யாரு? ஏய் கட்டண கட்டண மேஸ்திரி கூட கையால போடுறான் ஜோடி.
வயசாகி போச்சு உன்னால முடியாது.
மேல மேல போடுறவங்கள முடியும்.
ஆ வாரா கூட்டம்.
படி அளக்கிற பரமசிவன் கூட பார்வதி போடுறான் ஜோடி. படி அளக்கும் பரமசிவன் கூட பார்வதி போடுறான் ஜோடி. வாத்தியாருக்கு டீச்சர் நல்லா இருந்துச்சுன்னா அப்பயே என்னென்னோ பண்ணி ஜோடி போட்டுறான்.
ஏண்டா அவங்களால முடியுது அது போடுறாங்க, உன்னால என்ன முடியும்னு இப்ப வந்துக்கிற.
யாரால முடியாது?
ஏய், உனக்கு 84 வயசு
ஏண்டா
என்ன
ஆகுது.
நான் வந்து 10 வருஷம் ஆகுதுடா. அந்த 10 வருஷத்துல என் அடி கூட ஒண்ணும் பண்ணலடா.
ஒண்ணும் பண்ணலன்றியா?
ஒண்ணும் பண்ணல. தள்ளி காலை முடிச்சுதான் மிச்சம் நாங்க.
புதுமையான புரோகர் கூட கையில் போடுறான் ஜோடி.
ஏய்
நானும் ஜோடி. ஏடா போலாம் ஜோடி. என்ன சொல்ற? உன்னோட வார்த்தை என்ன சொல்ற?
எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா.
இந்த விஷயத்துல எந்த கலெக்டர் வந்தாலும் ஓ எங்க கேரியா?
எங்க கூப்பிடுறப்பா? எங்க கூப்பிடுற?
வேலூர் போலாம் வாடி, உங்களுக்கு வெள்ளம் வாங்கி கொடுக்குற வாடி.
ஏற்கனவே உப்பி போய்க்குது.
வேலூர்ல தான் நல்ல ஒஸ்தி வெள்ளம்.
ஏற்கனவே உப்பி போய்க்குது.
வேலூர் வெள்ளம் வழியால இருக்கும்.
வெள்ளம் வெள்ளம்.
வெள்ள வெள்ளம்.
அதுக்காக நான் ஏற்கனவே உப்பி போய்க்குது. இன்னும் வெள்ளம் வாங்கி கொடுத்தா
போலூர் போலாம் வாடி, உங்களுக்கு போண்டா வாங்கி கொடுக்குற வாடி.
பிஞ்சு விடும்.
போலூர் போலாம் வாடி, உங்களுக்கு போண்டா வாங்கி கொடுக்குற வாடி. ஆரணி போலாம் வாடி, உனக்கு ஆப்பு வாங்கி கொடுக்குற மாதிரி.
எங்கடா வாங்கி?
எனக்கு என்ன இடம் தெரியாத.
ஏய் இங்க வாங்க வாங்க வா. எங்க வாங்கி கொடுக்குறங்க?
துணியில தந்தப்பா
வா வா. துணி இல்ல அதுக்கு எங்க போற?
ஏய்
எங்கடா இருக்குது போண்டாங்க? வா இங்க வா.
நீ இடம் தெரியாத இப்ப காலை வச்சுட்ட.
எங்கடா போண்டா இங்க வா. எங்கடா இருக்குது போண்டா? போண்டா எங்குது?
போலூர்ல
அடிக்கிற அடி நொறுங்கி போடும்.
ஏய்
ஏண்டா வந்தது யாருன்னு தெரியாத நான் என்ன தெவுடியாலா இல்ல தெவுடியா வாசம்
ஏமா
கை எங்க போகுது?
ஆடுறேனா?
நான் என்ன தப்பு பண்ணிதான்
தொங்க தொங்க
அப்பயே பாரு, கை எங்க போகுது பாரு.
மன்னிச்சுக்குவான்.
பாவல பாரு கை.
எங்கடா வருது? பிஞ்சு போடும் தொடப்ப கட்ட. அடா ராஸ்கல்.
தொடப்பட்டில் அடி வாங்கணுமே, அதுதான் தொடப்பம் தானே.
அந்த புண்ணியம். ஆ
தொடர்ந்தானே சத்தா தொடப்போம்.
அந்த அடிவாரம்
ஏய் வா, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல.
ஒண்ணு ஒண்ணு வந்தா குச்சி தொடப்போம். ஆ ஆ
அதுக்கெல்லாம் நேரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை நல்லா டாரு டாரா கீசிட்டு தான் விடுவேன்.
உன்ன நான் கிச்சிட்டு இருப்பேன்.
எங்க கீப்ப இருந்தாலும் யார் என்ற விளக்கம் நான் கண்ணன் போய் கண்ணன் வாயில் சின்னாரு பின்னால் லீலை ஒய்யாரே காமவல்லி வந்து பொய்யாரமாக சிங்காரமாக காமவல்லி வந்து மேவினே.
ஆ சொன்னா தெரியும்.
எந்த அறிவு இங்க வாடா வாடா, யாரென்ற விளக்கம்
ஓ காம்பு
ஏய், என்ன காம்பு
எத்தன்னு வச்சுக்க. அடுத்த ராஸ்கேலு
நல்லா காதுல வாங்கி பேசுவா.
யாரு எவருன்னு தெரியாது, நீ பாட்டு என்ன
காம்பு
இருக்கட்டும், யாரும் தானே.
பேசிக்கிட்டு
டேய் சிகாமணி மாதிரி 10 பேரு தாங்கும்.
அந்த கட்டணமா? இந்த கட்டணம்.
எங்க தாங்க உன்னை பார்த்தாலும் இந்த வயசுக்கு பாவமா இருக்குது, அடிக்கூடாதுன்னு.
தாண்டா சொல்றேன்.
ஓ எனக்கு
ஏண்டா அங்க வாடா.
எனக்கு ஆகாதுடா அதெல்லாம்.
ஆ
ஏன்னா நீ சுகரால சாங்கிற
நான் வயசானவங்க.
இந்த வயசுக்கு உனக்கெல்லாம் 70 வயசாச்சு, உனக்கெல்லாம் ஏன்டா அந்த வேலை? ஏன் எனக்கெல்லாம் யார் கட்டியாச்சு?
ஏய் இங்க வா.
20 வருஷத்துக்கு முன்னே, 20 வருஷம்.
உங்க ரெண்டு பேர்
20 வருஷம்
ஏம்மா ஏம்மா இரு, நான் இப்போ குழந்த மாதிரி,
பேச்செல்லாம் கேட்கறதுக்கு நான் வரல. குடு குடு தாண்டா வா. ஏன் எது குழந்தை மாதிரி?
விடுப்பா விடுப்பா.
எனக்கு ஒன்றும் கிடையாதும்மா.
அதுக்கு வாய் சைலண்டா வச்சிருந்தோம். டைம் வேற இல்ல.
ஒண்ணு சரி இருப்பா இருப்பா.
அப்படியே மூடிக்கிறேன்.
எங்கடா முர்றா?
ஒண்ணு இரு இரு.
ஐயோ வாய மூடுறேன்.
சரி அது கேட்ட ஒண்ணு இல்லைன்னு சொல்றியா? நேரம் வரைக்கும் அம்மா மேல இப்படி இப்படி கை வைக்கிறேன் எப்படி?
அட ஒரு ஆத்மா.
ஆ என்னத்துக்கு ஆத்துமா?
இல்ல அந்த ஆளு கை வச்சது கூட பரவாயில்ல. இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏன் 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 அதெல்லாம் மேடைக்கு கீழே போனா தான் அங்க மேல பிடிச்சி ஏந்திரு மேல எங்க வந்து கையு சுத்துற வாடா.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
அந்த ஆள் குடிச்சா கூட பரவாயில்ல, ஒரு பெருமை உட்காந்து பிள்ளைகாத்தனமான வேலை செய்யறியா
ஆ அவன் செய்யலாமா செய்யலாமாம்மா?
கை கை காட்டணும்.
செய்யலாமா?
நான் கை தானமா காட்டினா?
கையை நீ அந்த ஆளுகிட்ட காமிக்கிற, எங்கிட்ட காமிக்கிற?
ஆ
அவர் காட்டுறத நான் காட்டினா?
ஏய் இருந்தாலும் உனக்கு அதெல்லாம் இருக்குது, இதுக்கெல்லாம்
வாய பாருங்க. ஆ
நான் வாய போடுறேன்.
நேரம் இல்ல.
இரு.
ஆமா சொன்னா தெரியும்.
யார் என்ற விளக்கு? ஏய் இந்த ரத்தினாபுரி கோட்டையை
ஒத்தா செய்ய.
ஆ
சிறப்பாக பரிபாலனம் செய்து வரக்கூடியவர் யார்?
பாலாபுரம்.
வாதாபி சூரனுக்கு ஆசை மனைவி, அன்பு மனைவி, காதல் மனைவி, நேச மனைவி நான் தாண்டா காமவல்லி.
ஆ ஆ காமவல்லி
வாடாங்க, எங்கடா காம்பு?
ஏய், அவங்களுக்கு இல்லை.
காமவல்லிமா காமவல்லி.
இருந்தாலும் அங்க வா.
ஆ ஓ.
ஏய், நேற்றைய தினத்திலே புரத்தியானவர் குறி சொன்னதை கேட்டாயா?
ஆ. ஆ ஆ.
என் கணவரோ செய்த வஞ்சகத்தால் தேவர் மூவர்களையும் சிறைபிடித்துக் கொண்டு சித்திரவதை செய்வதனால் அக்கினியில் ஒரு புத்திரனை உருவாக்கி தேவர்களோ என் கணவரை மடியும்படியாக செய்யும்படியாக கட்டளையிட்டாங்க.
ஆ. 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 ஆமாமா.
அதெல்லாம் நான் நித்திரையாக கொண்டிருக்கும் போது கனவெல்லாம் கண்டா இருந்தாலும் ஏதோ என் கணவர் வரும்படியாக குரல் கேட்கின்றது.
கனவு கண்டு ஆ. ஆ. ஆமா.
அவர் எப்படி வருவாரோ ஏதா வருவாரோ ஏண்டா அவரை தலகாணி மந்திரம் போட்டாச்சு தடுத்து நம்ம நிறுத்தணும்.
ஏமா அந்த குறைச்சி இரு இந்த அந்த குறைச்சி சொன்னது சரியா போச்சுமா.
ஆமாண்டா.
வந்து எல்லாம் சொன்னான், இந்த மாதிரி உங்க அண்ணனு தடுத்துட்டா சண்டை நடக்காது, உன் மாங்கல்யம் நடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. அதனால எப்படி?
ஆமாண்டா. இருந்தாலும் என் கணவரை பார்க்கணும்.
ஆ வா வா வா.
புறப்படுற போகலாம்.